ஸ்டார் ஆரோக்கியா டிஜி சேவா சார்பில் ஆலந்தூர் பகுதியில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஸ்டார் ஆரோக்கியா டிஜி சேவா சார்பில் இல்லம் தேடி மருத்துவம் என்ற நோக்கில் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு பலதரப்பட்ட சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் ஆலந்தூர் மாரிசன் சாலையில் ஸ்டார் ஹெல்த் சமூக பொறுப்புணர்வு முயற்சியின் ஒரு பகுதியாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சிசிடிசி உடன் இணைந்து இலவச பொது மருத்துவ முகாம் ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அண்ணாநகர் கிளை மேலாளர் சிவகுமார் மற்றும் சென்னை 1 ஜோனல் அணி உறுப்பினர்கள் இணைந்து மருத்துவ முகாமை சிறந்த முறையில் வழிநடத்தினர். நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஆலந்தூர் பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று இலவசமாக சர்க்கரை பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனை, இருமல், காய்ச்சல் போன்ற பரிசோதனைகளை இலவசமாக பார்த்து பயனடைந்தனர். மேலும் ஸ்டார் ஆரோக்கியா டிஜி சேவா சார்பில் அனைவருக்கும் மருந்து மாத்திரைகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஸ்டார் ஆரோக்கியா நிறுவனத்தின் நிர்வாகிகள் மற்றும் செவிலியர்கள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இப்போதைக்கு 2 நாள் சளி அதிகமாக, இருமல் அதிகம். இந்த கால் நடந்தால் கொஞ்சம் படி ஏறும்போது மூச்சு வாங்குது.
அது எத்தனை நாளாக இருக்குது?
இப்போதான் சார் இந்த
இப்போதான்.
இருமல் வந்ததில் கொஞ்சம் வேகமாக நடந்தால்.
மூச்சு நல்லா இருக்கு.
ஆனால் ஸ்லிப் ஆயிடுச்சா என்ன? ஒன்றுமே இல்லை, தூங்குற மாதிரி இருக்கு. மூச்சு கீச்சு கட்டிச்சா என்ன?
சரி.
எப்படி இருக்கு? சளி இருமலுக்கு இதுவாக இருக்கா? தொண்டை கரகரன்னு இருக்கா? இதுக்கு முன்னாடி காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, சரிங்களா? இது நைட்டில் மட்டும் ஒன்று ஒன்று. இது 3 நாள் நல்லா சாப்பிட்டு நைட்டில் 3 நாளைக்கு கம்பல்சரி போடணும். இது காலை.
ஃபோன் நம்பர்மா? ஹலோ.
154, கொஞ்சம் அப்படி 78 one.
Star நிறுவனத்தின் சார்பாக அனைவருக்கும் காலை வணக்கம், வணக்கங்கள். ஸோ என்னுடைய பேர் சிவகுமார். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தின் அண்ணா நகர் ஏரியா மேனேஜராக பணிபுரிந்து கொண்டு வருகிறேன். ஸ்டார் நிறுவனம் எல்லா காரணங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமான ஒரு நிறுவனமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலே முதல் முறையாக துவக்கப்பட்ட ஸ்டாண்டலோன் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி என்றால் அது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தான். அதே மாதிரி தான் இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, அதாவது வீடு தேடி மருத்துவம் என்ற ஒரு முன்னெடுப்பும் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இந்தியாவிலேயே செய்த ஒரே நிறுவனம் நம்மளுடைய ஸ்டார் நிறுவனம் மட்டும்தான். இது கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக இல்லம் தேடி அந்த மருத்துவம் என்ற சிறப்பான ஒரு இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் பொதுமக்களுக்கு வந்து இந்த பயனுள்ளதாக கொண்டு சென்று வருகிறோம். அதே போல் இந்த குறிப்பாக இந்த நகர் பார்த்திங்கன்னா இது நங்கநல்லூர் நகர். இது வந்து இரண்டாவது முறையாக இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்டார் நிறுவனத்தில் இருக்கிற சிஎஸ்ஆர் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் மூலமாக, அவங்களுடைய முன்னெடுப்பின் மூலமாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் வந்து வாலண்டியர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தின் பல்லாவரம் கிளை சார்பாகவும் தாம்பரம் கிளை சார்பாகவும் வந்து இங்கே வந்து வாலண்டியர்ஸ் வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எல்லாம் என்ன இந்த மருத்துவமனையோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது இல்லம் தேடி மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அதாவது இங்கே பொதுமக்கள் இங்கே சூழ்ந்திருக்கிற இங்கே இருக்கிற குடியிருப்பில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ ஆலோசனை போய் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொது மருத்துவ ஆலோசனைகளும் அதே மாதிரி டயபெட்டிக்கு, பிபி இது போன்ற டெஸ்ட்டுகளும் இவர்களுக்கு இலவசமாக செய்து கொடுக்குறோம். இதன் மூலம் பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கடந்த சில மாதங்களாக பயன்பெற்று கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நாங்கள் செய்யும் போதும் கூட நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இலவசமாக மருத்துவ சேவையை பெற்று சென்றார்கள். அதே மாதிரி இப்பவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பொதுமக்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியோடு அவங்களுடைய இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஆலோசனைகளை பெற்று டாக்டரோட ஆலோசனை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆலோசனை மட்டும் இல்லாமல் அவர்கள் இலவசமாக மருந்து மாத்திரைகளும் இலவசமாக தரப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்து கொண்டிருப்போம். இது அதாவது எங்களுடைய ஸ்டார் நிறுவனத்தினுடைய சேவை வந்து மக்கள் சேவை தான். இதை தொடர்ச்சியாக நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருப்போம். இது சிறப்பாக இன்னும் மேலும் இது வளம் பெற பொதுமக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். எல்லாரும் சார்பாகவும் வந்து கலந்து கொண்டிருக்க எல்லா சார்பாகவும் எங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். Thank you.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.